வாழ்க்கையில் ஒன்றை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆமென். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் உயர்வுக்கு தேவன் மட்டும்தான் காரணம், தேவனுடைய கிருபை மட்டும்தான் காரணங்கிற சத்தியத்தை நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் மேன்மை அடைய முடியாது. சரிங்களா? நானும் அப்படி தான் கஷ்டப்பட்டு வாழ்ந்தேன் கிறிஸ்தவனா. என்ன அப்படின்னா பிரமாணம். நான் எதையாவது செஞ்சால் கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பான்னு எனக்கு சொல்லி சொல்லி வளர்த்தேன். நீ இதை செஞ்சால் ஆசீர்வதிப்பார், போடு உபவாசம், 4 நாள் உபவாசம். ஆமாம், கல்யாணம் நடக்கலையா உபவாசம், காது குத்தா உபவாசம், ஆமாம், தடைகள் நீங்க உபவாசம், வாங்கி விட்டீர்களா அப்படின்ற மாதிரி. சார் உபவாசம் அவ்வளோ சீப்பாக போச்சு. புரியுதுங்களா? ஆமாம், 1 மணி வரைக்கும் உபவாசம். ஆமாம், அங்கே 1 மணிக்கு மேலே ஃபுல் கட்டு பிரியாணி ரெடி. புரியுதுங்களா? தயவுசெய்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறதுக்கு நீங்கள் தான் காரணங்கிற மாதிரி எதையாவது ஒன்று செஞ்சிட்டே இருந்தீங்கன்னா முன்னேறவே மாட்டீங்க. சிலர் அந்த நம்பிக்கையை ஜெபத்தில் வச்சுருவாங்க. நான் ஜெபிக்கிறனால தான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், அப்போது அவர் கிடையாது சார். ஜெபம் உபவாசம் இந்த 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 செயல்கள் வேற, தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கிறது வேறங்கிறத சத்தியமே தெரியாது சார். நம்ம இதெல்லாம் செய்கிறனால தான் அவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார், இல்லைன்னா தூக்கி தூர போட்டுருவார் தெரியுமில்ல அப்படிங்கிற மாதிரியே பேசிகிட்டு இருப்பாங்க பாருங்க. பார்த்துருக்கீங்களா? இந்த மனநிலையில் யாராக இருந்தால் நம்ப முடிஞ்சால் நம்புங்க, நம்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். சார் உங்கள் மேலே அவர் வச்சிருக்கிற அன்பு தான் உங்களை ஆசீர்வதிக்க வைக்கிது. அதை மட்டும் மறந்துடாதீங்க. நீங்கள் சில நேரம் ஜெபமே பண்ணுறதில்ல சார், ஜெபம் பண்ண முடியாது. யாராவது ஒருத்தர் நான் ஜெபிக்கிறனால தான் வாழ்ந்துட்டுருக்கேன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அடுத்த நாள் உங்களால் ஜெபம் பண்ண முடியாது. எழுதி தரேன் நான். அடுத்த நாள் உறங்கிடுவீங்க, போச்சு போக்கு தான். அடுத்த நாள் பலவீனப்பட்டுருவீங்க, ஜெபம் வரா சார். அடுத்த நாள் உங்கள் வீட்டில் பெரிய சண்டை வந்துடும். ஆமாம், சாம விடலை, நடக்கிறத சொல்கிறேன். ஆமாம், சண்டை வந்துடும் சார், ஜெபம் பண்ண முடியாது சார். குடும்ப ஜெபம் தான் காரணம், எங்களுடைய உயர்வுக்கு குடும்ப ஜெபம் தான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க இல்லையா? குடும்ப ஜெபத்திலே அடித்தடி நடந்துடும். நானும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்ட்டு சப்புடோட வச்சு விட்டுருவார் அந்த ஆள். அது ஒரு வாழ்க்கையில் குடும்ப ஜெபமே இருக்காது. பெருமை பாராட்டிடாதீங்க தயவு செய்து. உங்கள் ஆசீர்வாதத்துக்கு நீங்கள் தான் காரணம்னு நீங்கள் பெருமை பாராட்டிட்டீங்க, சோழி முடிஞ்சு. அதோடு உங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கை முடிஞ்சு. ஆண்டவருக்கு அப்பாவுக்கு உங்களுக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் ஃபீல் பண்ணவே முடியாது. சார் அப்படி தான் சார் ஊரை ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. செபம் செபம் செபம், ஜெபித்தாயா, இன்று வேதம் வாசித்தாயா, இன்று ஜெபித்தாயா, தேசத்துக்காக கதறு என் மகனே மகளே, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக, ஹல்லேலூயா அப்படின்றாங்க. சார் செபமா கண்டிப்பாக உண்டு. நான் ஜெபம் பண்ணுறேன்னா நான் ஜெபம் பண்ணுறேன். புரியுதுங்களா? அப்பாவுக்கும் உங்களுக்கான உறவாடுற நேரங்க அது உங்கள் ரிலேஷன்ஷிப். ஆமாம், எத்தனை பேர் புரியுது சார்? ஆமாம், எந்த ஒரு அப்பாவும் எந்த ஒரு பிள்ளையும் பிள்ளை தேவைக்காக மட்டும் பழகிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அந்த அப்பா பிள்ளை உறவு நல்லாவே இருக்காது. அதுக்கும் மிஞ்சி அவங்க செயல்படுவாங்க பாருங்க. கொடுத்தாலும் சந்தோஷமா இருக்கும், கொடுத்தாலும் நேசிப்பான், கொடுக்காட்டாலும் நேசிக்கிற ஒரு பிள்ளை இருக்கு பாருங்க. அதான் பெஸ்ட்டு. அதான் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ சொன்னாய், அவர் எங்களை ரட்சிக்காவிட்டாலும் அவரே என் தேவன். என்ன வார்த்தை பாருங்க. அவனுக்கு ரட்சிப்பாரா ரட்சிக்க மாட்டாராங்கிற டவுட் இருக்குன்னு நினச்சிக்கோங்களேன், அது விசுவாசமே இல்லைன்னு கூட வச்சுக்கலாம், ரைட்டு. ஆனால் அவர் என்னை ரட்சிக்காட்டாலும் பரவாயில்ல, நீ சொல்கிற யாரு வேணும் கும்பிட முடியாது, அவர் தான் என் தேவன். நான் பாருங்க, அவனை தான் அவர் காப்பாற்றினார். கையை தட்டி, புரியுதா? அவர் தான் என் தேவன், அவர் என் அப்பா. ஆமாம், நானும் அவரும் அப்படி அப்படி வாழ்கிறவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் சார். அதை விட்டுவிட்டு நான் ஜெபிச்சேன், நான் உபவாசம் போட்டேன், நான் உருண்டேன் பிறண்டேன், நாங்கள் அப்படியாக்கும் இப்படியாக்கும், அதனால் நாங்கள் வாழ்கிறோம், அதனால் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். மறுபடியும் சொல்கிறேன், இருதயத்தை திடப்படுத்திக்காங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு காரணம் நீங்கள் அல்ல என்பதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் ஒர்த்தே கிடையாது, நீங்கள் கொஞ்சம் கூட ஒர்த்து கிடையாது. அவர் உங்களை ஆசீர்வதிக்கணும் உங்கள்கிட்ட தகுதியே கிடையாது. ஆமாம், ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். சார், உங்கள் ஒய்ஃபு உங்களை ஆசீர்வதிக்காது தெரியுமா? ஆமாம், கேட்டு பாருங்க உங்கள் ஒய்ஃப்கிட்ட, சண்டே போட்டுறாதீங்க. ஏம்மா நீ என்னை மனசார ஆசீர்வதிப்பியாம்மா அப்படின்னா கொஞ்சம் டவுட்டு தான் ஆகும். உடனே உங்களுக்கு கோவம் வரக்கூடாது. ஏன்னா அந்த அம்மா மறுபடியும் உங்கள்கிட்ட கேட்கும், எங்க நீங்கள் என்ன மனசார ஆசீர்வதிப்பீங்களான்னா, ஆமாம் கொஞ்சம் டவுட்டு தான்மா அப்படிம்பீங்க. சார், பெத்த அம்மா அப்பாவே ஆசீர்வதிக்க மாட்டாங்க சார், மண்ணள்ளி போட்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க, சா போட்டுட்டு இருக்கிறாங்க. பார்த்துருக்கீங்களா? எங்கள் ஊரில் நிறைய நடக்கும், நான் பார்த்துருக்குறேன். பெற்ற தாய் தகப்பன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பது எப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க? ஏதாவது ஒன்று செய்யணும், இல்லைன்னா சபிச்சிருவாங்க, ஆமாம் கேவலப்படுத்திடுவாங்க. ஐயா என் பிள்ளை பார்த்தீங்களா ஐயா, என்னை பார்க்கவே மாட்டேங்க ஐயா அப்படின்றாங்க. புரியுதுங்களா? ஐயா இந்த வயசான தகப்பனார் இப்படி தெருவில் விட்டுட்டு அவன் பார் எரும மாடு மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கிறான் பாய்ங்க. முடிஞ்சா சார்? உங்கள் அப்பா அம்மா அண்ணன் அக்கா தங்கச்சியை மாதிரியே நீங்கள் ஏசப்பா நினச்சிட்டீங்கல்ல, ஏதாவது ஒன்று செஞ்சால் தான் ஆசீர்வதிப்பாருன்னு. அப்படி இருந்தீங்கன்னா மாற்றிக்காங்க. இது கள்ள ஊழியம் கள்ள உபதேசம்னா ஓகே பரவாயில்ல, வேறு ஊழியத்தை மாற்றிக்காங்க. சரியா? ஆமாம், இதை மட்டும் சொல்லிடுறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு நீங்கள் காரணம் அல்ல, தேவன் உங்கள் மீது வைத்த அன்பு. எப்படி பிரதர் சொல்கிறீங்க? ஆதார வசனத்தை காட்டுங்க. நீங்கள் பாவியாக இருந்த பொழுது, தேவனுக்கு சத்துருவாய் இருந்த பொழுது, இயேசு கிறிஸ்து உங்கள் மீது அன்பு கூர்ந்து உங்களுக்காக சிலுவையில் தன்னையே பலியாய் ஒப்பு கொடுத்தார். நீங்கள் நல்லா வாழணுங்கிறதுக்காக அவரை ஏற்றுக்கொண்டு நீங்கள் சுகமாக பலமாக ஆரோக்கியமாக தீர்க்காயுசோட நித்திய ஜீவ இம்மையிலையும் மறுமையிலும் நூறத்தனையான நன்மைகளை பெற்றுக்கொண்டு நீங்கள் அவருக்கு சாட்சியாய் அவரை போல அவருக்காக வாழ்கிறவர்களாய் நீங்கள் வாழ வேண்டும், மாற வேண்டும் என்பதற்காக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களுக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்தவர் இயேசு கிறிஸ்து. இப்படி கும்பிட்றவன் தான் சரியான விதத்தில் தேவனை கும்பிட்றான்னு அர்த்தம்.
இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இது நிறைய பேருக்கு தெரியல சார், சொல்லிக் கொடுக்கறது இல்லை. கேட்கிறதுக்கு காதுள்ளவர்கள் கேட்க கடவர், ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த மாதிரி வாழ்ந்து பாருங்க, உங்கள் வாழ்க்கை மாறுதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. அப்பா நீங்கள் தான்ப்பா, நீங்கள் தான்ப்பா, நான் ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும் இல்லை. ஆமாம், நீங்கள் தான் எல்லாம். ஆமாம், நான் சொல்லுவேன், ஜெபிச்சா ஆசீர்வாதம்னு நிறைய பாஸ்டர்மாருடைய பிரசங்கம் கேட்டு நீங்கள் எவ்வளோ பேர் ஆசீர்வாதமாக வாழ்றீங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்களே நிதானிச்சு பாருங்கள். நான் சொல்லுவேன், உங்களை ஜெபிக்க வச்சு ஆசீர்வதிப்பாருன்றேன், உங்களை துதிக்க வச்சு ஆசீர்வதிப்பாருன்றேன். புரியுதுங்களா? எத்தனை பேர் புரியுது? ஆமாம், ஜெபிக்க வச்சு ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஹல்லேலூயா. துதிக்க வைப்பார். ஆமேன். துதிக்க வைப்பாரே, உன்னை அலங்கரிப்பாரே. ஓ, நீங்கள் அந்த கோஷ்டியா? கள்ள உபதேசம் குரூப்பு, ஜான் ஜெபராஜ், பால்த்து நகர், ஓ அந்த குரூப்பா, அதான் இப்படி பேசுறீங்க. Right, okay. Father Berchmans சொல்றாப்புல, ஜெபிக்க வைக்கும் எங்கள் ஜெப வீரரே, துதிக்க தூண்டும் துணையாளரே. அவரும் கள்ள ஊழியக்காரரா? ரைட்டு. வேற யார்தாங்க நல்ல ஊழியக்காரங்க? யாராவது இருந்தால் சொல்லுங்க. அவர் பாட்டுக்கு நான் எக்ஸ்பிளைன் கொடுக்குறேன், அவருடைய வசனத்துக்கு நான் எக்ஸ்பிளைன் கொடுக்குறேன். புரியுதா? இப்படி ஊரில் அவ்வளோ பேரும் கள்ள ஊழியக்காரன்னா யார் தான் நல்ல ஊழியக்காரங்கன்னு எனக்கு தெரியல. சரிங்களா? அதனால் எனக்கு அன்பானவர்களே, உங்களை ஜெபிக்க வைக்கிறவர், ஆமீன், உங்களுக்காக ஜெபிக்கிறவர், ஆமேன், ஆமாம், உங்களை ஆசீர்வதிக்கிறவர் அவர் மாத்திரமே. ஆமேன். ஏன்னா நீங்கள் பிள்ளை, ஆனாலும் எதிர்பார்க்க மாட்டார். மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் அப்பா அம்மா மாதிரி நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறதுனால தான் தப்பாக போயிட்டுருக்கிறீங்க. உங்கள் அப்பா அம்மா வேற, அவர் அதுக்கும் மேலே. ஆமேன். God bless you. கர்த்தர் தாமே எல்லோரையும் குடும்பமாய் ஆசீர்வதிப்பார்கள்.